ரசிகர்களின் பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் பிக் பாஸ் சீசன் நைன் நிகழ்ச்சி இன்று தொடங்கியுள்ளது. இதில் ஒவ்வொருவரையும் விஜய் சேதுபதி அறிமுகப்படுத்தி வருகிறார். இதில் அனைவருக்கும் தெரிந்த விஜே பார்வதியும் வந்துள்ளார். நிகழ்ச்சியில் பேசிய விஜே பார்வதி, எங்க வீட்டில் மூன்று பேர், என்னை தவிர எல்லாரும் வழக்கறிஞர்கள் தான். அதனால் தான் நான் யாருக்கும் பயப்படாமல் பல விஷயத்தை போல்டாக பேசினேன். இந்த சமூகத்தில் பேச தயங்கும் விஷயத்தை தைரியமாக பேசி வருகிறேன். இந்த தைரியத்தை எனக்கு கொடுத்தது என்னுடைய அம்மா தான். அவங்க தான் என்னை ஒரு தைரியமான பொண்ணா வளர்த்திருக்காங்க. அப்போது பேசிய விஜய் சேதுபதி, உங்களுக்கு அறிமுகம் தேவையில்லை, போல்டான பொண்ணான நீங்க பிக் பாஸ் வீட்டிலும் பல விஷயத்தை போல்டாக பேசுவீங்களா என்று கேட்டார். அப்போது பார்வதி, தவறு என்று என் மனதில் தெரிந்தால் யாராக இருந்தாலும் நான் துணிந்து கேள்வி கேட்பேன் என்று கூறினார். பிக் பாஸ் வீட்டிலும் நண்பர்கள் கிடைத்தாலும் இதே போல்தான் இருப்பீர்களா என்று கேட்டார். அதற்கு பதிலளித்த விஜே பார்வதி, நான் நண்பர்களை தேடி இந்த வீட்டிற்குள் வரவில்லை. எனக்கு வெளியில் நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள். யார் தவறு செய்தாலும் நான் நிச்சயம் அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்பேன் என்றார். பார்வதியின் இந்த பதிலை கேட்ட விஜய் சேதுபதி இன்றிலிருந்து போல்டு பார்வதி என்று சொல்லி அவரை பாராட்டினார். இதனைத் தொடர்ந்து உழைப்பின் நிறம் சிவப்பு என கூறிய பார்வதி சிவப்பு நிறத்தை தேர்வு செய்து பிக் பாஸ் வீட்டிற்குள் நுழைந்தார். இந்த நேரத்தில் முதல் போட்டியாளராக உள்ளே நுழைந்த திவாகர் இன்ஸ்டாகிராம் மூலம் பிரபலமான அரோரா சிக்லர் உள்ளே இருந்தனர். அதைத் தொடர்ந்து மூன்றாவது போட்டியாளராக எஃப்ஜே வந்தார். அனைவரும் சேர்ந்து வீட்டை சுற்றி பார்த்தனர். அப்போது இருவரும் ஒருவரை ஒருவர் சந்தித்த போது வாட்டர் லெமன் ஸ்டார் திவாகர் புதிய போட்டியாளர் அரோராவிடம் அறிமுகமாகினார். அப்போது திவாகர் அரோராவை பார்த்து உங்க கண் அழகா இருக்கிறது கூறி நூல் விட பார்த்தார். அப்போது எஃப்ஜே அந்த பெண்ணிற்கு உங்க பேத்தி வயசு இருக்கும் என்று கூறி கலாய்த்தார்.